கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படுவதாக. மிக முக்கியமாக இந்த காணொளி செய்யும்படி என்னை தூண்டினது இன்று காலை நான் கண்ட ஒரு கனவும் தேவன் என் இருதயத்திலே உணர்த்தின ஒரு உணர்த்தலும். விசேஷமாய் நீங்கள் மேலை நாடுகளிலிருந்து இந்த காணொலியை கவனிக்கலாம், அல்லது உங்களை சார்ந்த யாராகிலும் ஒருவர் மேலை நாடுகளுக்குள்ளே இருக்கலாம். ஏதோ ஒரு போராட்டங்களுக்குள்ளே, ஏதோ ஒரு வியாதியின் கூறுகளுக்குள்ளே, ஏதோ ஒரு தடை அவங்க எல்லைக்குள்ளே காணப்படலாம். அது குறித்து நீங்க பயப்படலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றை ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். அதனுடைய மூன்றாம் வசனம் துவங்கி இவ்விதமாய் சொல்கிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். நீங்க யாருக்காக போராடுறீங்களோ, அல்லது நீங்க எந்த இடத்துல போராடுறீங்களோ, மேலை நாடுகளை நீங்கள் என்ன வேலை செய்தாலும் சரி, தேவன் உங்களை பாதுகாக்க வல்லமையுடையவராக இருக்கிறார். நன்றாய் கவனியுங்கள். யாக்கோப்பினிடத்திலிருந்து யோசேப்பு வேறு நாடுக்கு போன பொழுது யாக்கோப்புடைய இருதயம் மிகுந்த வேதனை அடைந்தது. ஆனால் யோசேப்பை சுகபத்திரமாய் கர்த்தர் அழைத்து கொண்டு வந்தார். சுகபத்திரமாய் ஆண்டவர் யோசேப்புடைய தலைகளை உயர்த்தினார். அந்நிய தேசத்துக்குள்ளே தானியேலும் அவருடைய நண்பர்களும் பாதிக்கப்படுகிற சூழ்நிலை வந்த பொழுது கர்த்தர் அக்னியின் ஜுவாலைக்கு நடுவாக தானியேலையும் நம் நண்பர்களையும் ஆண்டவர் பாதுகாப்பின் வேலி அடைத்தார். சிங்கத்தின் கெபியிலிருந்து ஆண்டவர் தானியேலை கர்த்தர் வெளியே கொண்டு வந்தார். அமலேக்கருடைய தேசத்துக்குள்ளே தாவீதுக்கான ஒரு அடைக்கலமான ஒரு பட்டணத்தை உண்டாக்கின ஆண்டவர் நிச்சயமாக நீங்கள் இருக்கிற தேசத்துக்குள்ளே ஒரு அற்புதத்தை ஆண்டவர் நடப்பிப்பார். எந்த தடை உங்களுக்கு முன்பதாக இருக்கிறதோ கர்த்தர் அந்த தடையை மாற்றி விடுவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இப்பொழுதும் இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் அன்றைய இந்த பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். மேலை நாடுகளிலே எந்த இடத்துல அவங்க இருந்தாலும் சரி, இப்போதே கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் அவர்கள் மீது அமர்ந்து வருவதாக. நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றின் படி கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறபடியால் இப்போதே அந்த பிள்ளைகள் மேல ஒரு விசேஷ தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். கர்த்தருடைய தூதருடைய சேனை அவர்களுக்காக யுத்தம் நடப்பிக்கும்படி ஜெபிக்கிறேன். ஒருவேளை வியாதியின் கூறுகளிலோ அல்லது வேறு வகையான போராட்டத்துக்குள்ளே இருப்பார்களால் இப்பொழுது ஒரு அற்புதம் நடப்பதாக, அவர்கள் தப்பிப்பதற்கான ஒரு வழியை தேவன் அவர்களுக்கு உண்டாக்கி கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய வார்த்தை வருகிறதற்காக நன்றி. உன் தலையில் இருக்கிற முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது, ஒன்றாகிலும் என் சித்தமில்லாமல் கீழே விழுகிறதில்லை. காரியம் மாறுதலாக முடியும். ஆம், அந்த வார்த்தையின்படி நீர் அவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. பயப்படாதீங்க, ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவருடைய உத்தரவில்லாமல் ஒன்றும் உங்களை மேற்கொள்வதில்லை. உங்களை அழைத்துக் கொண்டு போனவர் அவர், அங்கேயும் பாதுகாப்பின் வேலி அடைக்கிறார் அவர். நிச்சயமாக உங்களை கொண்டு வருவார். சமாதானமாய் உங்கள் தேசத்துக்கு திரும்ப வருவீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.